பிரிஞ்சு போறது தவிர வேற எது வேணாலும் செய்யற வேற என்ன கிழங்க ஊச்சாங்கிற செய் அவங்க கதையா கொடுக்க

வேண்டாம் அவர் மனசுள்ள இருக்குங்க ஏற்பாடு பண்ணுவாரு இனி என்னத்த ஏற்பாடு பண்ணி என்ன போகுது

தங்கத்திலே உலக்க கேட்குதோ இல்ல சர்தாயா ஆனா நெல்லுக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் இல்லையா என்னையா பெருசா நெல்லு புள்ளு இவரு எடுத்து வளர்த்ததுனால ராஜகுட்டி நெல் ஆயிட்டாரு இல்லன்னா அவரும் புள்ளு தானே ஏ இப்ப எங்க பெரிய நினைச்சா இந்த புள்ள நெல்லாக்க முடியாதோ ஐயோ நீங்க எல்லாம் புள்ள புடுங்கி நெல்லாக்குறதுக்குள்ள புள்ள சமாதியில புள்ளு முளைச்சிரும் போல் இருக்கு முளைச்சவளைகிட்ட போ இவனுக்கு என்ன குறை இருக்கு ராசகுட்டிக்கு உங்க மகங்கற உரிமை இருக்கு இவனுக்கு என்ன இருக்குன்னு வேண்டாம் அவ்வளவுதானே சரி வர்ற வெள்ளிக்கிழமை இவனை ஊர் அறிய என் மகன் உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்ற வைத்தியர் அந்த பொண்ணுக்கு மறந்து கொடுங்க அத்தை போடுவேன் போட்டு போமா அப்படி பாக்குற இனிமே எங்க ராஜாங்க தான் வர வெள்ளிக்கிழமை பெரியப்பா என் தம்பி அமாவாசை ஊர் அறிய தான் மகனு தத்த போறாரு நாளைக்கு என்ன நடக்கும் முடிவு பண் நான் என்னமோ கேள்விப்பட்டேனே ா மாதிரி சொல்லுங்க ஆமா நமக்கு புறக்கலைன்னு தெரிஞ்சும் கூட இன்னும் நம்மளைத்தான் அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா தன்னை பெத்த அப்பா அம்மா யாருன்னு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கல அவ இடத்துல இன்னொருத்தனா இது பாருங்க வயிறுங்கிறது யார் போட்டாலும் நிறைஞ்சிடும் ஆனா மனசு அப்படி இல்ல உங்க சொத்து மொத்த யாருக்கு வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க ஆனா நமக்கு கொள்ளி போடுற உரிமை நம்ம புள்ள மட்டும் மட்டும்தான் அப்படி இல்ல நீங்களும் எங்காத்தா போயிட்டு வர்ற அப்பா கூட சண்டை போட்டு வந்தியா நாம சண்டை போட வேண்டியது அப்ப கூட இல்ல சித்தப்பம் கூட தான் அந்த ரொம்ப சாமர்த்தியமா காய நுத்திட்டு இருக்க உண்மையில சாச்சியம் இல்லா இப்ப இருந்து நான் காய நுக்குறேன் வெள்ளிக்கிழமை என்ன நடக்குது நீ வேடிக்கை பாரு நிம்மதி எங்க ஆத்தாலுக்காக உணர்ச்சி வசப்பட்டு பேசுனீங்களா இல்ல உண்மையில ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா நீ போய் உன் துணியெல்லாம் எடுத்து ஒரு பெட்டியில போட்டு தயார் எடுத்து இதெல்லாம் ஒரு ஐடியாவா போடவங்க ஆச்சரியமா இருக்கே அந்த ஆள் கொலை செய்யற அளவுக்கு துணிஞ்சவரா ஆமா சார் எங்க அண்ணனுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு நாளைக்கு என் பையனை தத்தெடுக்கிறதுனால சொத்து மொத்தமும் எங்களுக்கு வந்து சேர்ந்துரும் சார் அந்த ஆத்திர ராசு குட்டி ஒண்ணு எங்க பெரிய பெண்ண கொலை செஞ்சிருவாரு இல்ல என் தம்பியை கொலை செஞ்சிருவாரு சார் நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் சார்

ஆத்தா இன்னும் அந்த பட்டு புடவைய பீரோக்குள்ள வச்சிருக்காங்க ஆத்தா போகும்போது உன் ஞாபகார்த்தமா அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போறோம்னு சொல்லிச்சு ஆத்தா வந்தா இல்லன்னு சொல்லாம அந்த பீரோ குத்து சாவி கொடுத்துருப்பா சரி நான் வர அப்பா ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வர்றாங்க ஆத்தா கோவப்பட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட நீ கோவப்படாம சமாதானமா ஆத்தா பிரியும் போல் நடந்துக்கோப்பா நான் வர்றேன்

நான் அப்படித்தான் சொல்லிருக்கேன் என்னடா சொல்ற இல்ல இல்ல நம்ம இனிமே ஒரு அடி அங்கதான போய் இருக்க போறோம் அத வச்சுக்கிட்டு சொன்னேன் நீ ஒண்ணு பண்ணு முகன் கழுவி தலை சீவிட்டு வேற புடவை கட்டிட்டு அதுக்கப்புறம் நகநாட்டம் எல்லாம் போட்டு லட்சுமி கிராமமா போ